ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு த்ரீ பிஹெச்கே ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து kundrathur Metha நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, பீஸ் ஆன் கிரீன் இருக்குது, சிவந்தி ஸ்கூல் இருக்குது, டாக்ஸ் ஸ்கூல் இருக்குங்க. நல்ல பெரிய பெரிய ஸ்கூல்ஸுக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் அசந்துருவீங்க. எயிட்டி சிக்ஸ் லேக்ஸ் தாங்க. Seven ten square feet of லேண்டில் வந்து thousand three hundred square feet பில்டிங்க, north facing, thirty feet தாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. டேரக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிலாங்க. நீங்கள் பார்க்க வந்த வீடு இதோ இதாங்க. நம்ம பார்க்க வந்த வீடு எவ்வளோ வந்து பிரம்மாண்டமான எலிவேஷன், அழகாக லைட் செட்டப்லாம் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கார் பார்க்கிங்கும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வெளியிலையும் நீங்கள் கார் நிறுத்திக்கலாம், அந்தளவுக்கு கார் பார்க்கிங்கும் சூப்பராக இருக்குது. ஸ்ட்ராங் வாட்டர் இங்கே பாருங்கள், வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் கனெக்ஷனும் இருக்குது. மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு சின்ன ஒரு மோட்டருக்கு ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேசிங்கில் மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஹால் தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இப்போ வந்து போட்டிருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லன்னு சொல்லிட்டு, அதனால தான் உங்களுக்காக தான் அது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போட்டிருக்காங்க. இது வந்து டிவி யூனிட்டு கொஞ்சம் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. எல் டைப்பில் counter top, spice rack, shelf, loft எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஸ்பைஸ் ரேக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே செட் பேக்கு உங்களுக்கு வந்து இங்கேயும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் செட் பேக் இருக்குங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பீரோவுக்கு இருக்கிறதுக்கு தனியாக ஒரு இடமும் அழகாக கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க மாடிக்கு போயிட்டு ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸோ மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி வரும். அது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்தியன் கிளாசெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பால்கனியும் ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ பார்க்கறது சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து லைட் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் நாலுக்கு எட்டுன்ற சைஸில். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பால்கனி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எதிர்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.